ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மக்கள் தொகை அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை பார்க்க போகிறோம். இந்த டாபிக் எங்கே வருது அப்படின்னா TNPSC நியூ சிலபஸில் யூனிட்டு அஞ்சு பகுதியாக இருக்கிறது இந்திய பொருளாதாரம். இந்திய பொருளாதாரத்தில் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மக்கள் தொகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இது நம்ம கண்டிப்பாக படிக்கணும். இது ஸ்கூல் புக்கில் இருக்கான்னு கேட்டால் இந்த டேட்டா எல்லாமே ஸ்கூல் புக்லேயே இருக்குது. பத்தாம் வகுப்பில் இருக்குது. பத்தாம் வகுப்பில் புவியியல் பகுதியில் கொடுத்துருப்பாங்க. பன்ன பதினொன்றாம் வகுப்பில் பதினொன்றாம் வகுப்பில் பொருளாதாரம் பகுதியில் கொடுத்துருப்பாங்க. பழைய சமச்சீர் புத்தகத்தில் எட்டாம் வகுப்பில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா எல்லா இடத்துல இருக்கிற டேட்டாவையும் ஒன்றா சேர்த்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். இந்த ஒரே வீடியோ போதும், மக்கள் தொகையை பற்றி டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. பட் ஒரு சின்ன தகவல் மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் இந்தியாவுடைய மக்கள் தொகையை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை வந்து செப்பரேட்டாக தனியாக ஒரு டாப்பிக்காக இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் இந்தியாவுடைய மக்கள் தொகை போக்குகளை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு ஒரு அறிமுகத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. மக்கள் தொகையை பற்றி படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படிப்புக்கு டெமோகிராஃபி அப்படின்னு பேருங்க. என்ன பேர்? டெமோகிராஃபி. மக்கள் தொகையிலின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படுறவர் ஜான் கிராண்ட். ஒருத்தர் இருக்கார், யார்? John Grant. இவர் வந்து மக்கள் தொகையியல் தந்தைன்னு அழைக்கப்படுறாரு. உலகின் முதல் மக்கள் தொகையியல் வல்லுநர் யாருன்னா மால்தஸுங்க. அடுத்து ஜூலை பதினொன்று என்பது உலக மக்கள் தொகை நாள். இந்த டேட்டாக்கெல்லாம் ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அதுவும் இந்த டேட்டு முக்கியம், டக்குன்னு கேட்டுவிட்டாலும் கேட்டு விடலாம். சரி, அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டைரெக்டாக கண்டென்ட்டுக்குள்ளே போக போகிறோம். இந்தியாவுடைய மக்கள் தொகை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சென்சஸ் எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுத்திருக்கணும், கொரோனா காரணமாக எடுக்கலை. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் டேட்டா படி இந்தியாவுடைய மக்கள் தொகை நூற்றி இருபத்தி ஒரு கோடி. இந்தியா வந்து உலக மக்கள் தொகையில் ரெண்டாவது இடத்துல இருக்கோம். எப்போது? ரெண்டாயிரத்தி பதினொன்றில். இப்போ வந்து ஃபஸ்ட் இடத்துக்கு போயிருப்போம். பட் ரெண்டாயிரத்தி பதினொன்று டேட்டா தான் நமக்கு முக்கியம். அந்த அதிகாரப்பூர்வ டேட்டா படி நம்ம பார்க்கும்போது இந்தியாவுடைய மக்கள் தொகை நூற்றி இருபத்தோரு கோடி. உலகத்தில் ரெண்டாவது அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. உலகத்திலேயே அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாடு சீனா. மூன்றாவது இடத்துல இருக்கிறது அமெரிக்கா. சரிங்களா? இந்த டேட்டாவை ஜஸ்ட் பார்த்துக்கோங்க போதும். அடுத்து மக்கள் தொகை கணக்கெடுப்பை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் தான் முதன் முதலாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்யப்பட்டது. இந்தியாவிலேயே பண்ணியிருக்காங்க. பட் இந்தியா முழுக்க பண்ணல, வங்காளத்தில் பண்ணாங்க. யார் காலத்தில் பண்ணாங்க அப்படின்னா மேயோ பிரபுன்னு ஒருத்தர் இருந்தார், அவருடைய காலத்தில் பண்ணாங்க. எப்போது? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் இந்தியா முழுக்க முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்யப்பட்டது. அப்போ யார் இருந்தாங்கன்னா ரிப்பன் பிரபு இருந்தார். இந்த டேட்டாலாம் முக்கியம். இந்த ரெண்டையும் TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்கள். முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று.
முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பிப்ரவரி ஒன்பதாம் தேதி சுதந்திரத்துக்கு பிறகு முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்யப்பட்டது. இந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதியை மக்கள் தொகை கணக்கெடுப்பு தினம், சென்சஸ் டே அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த டேட்டு முக்கியம், பார்த்துக்கோங்க, பிப்ரவரி ஒன்பது. இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எடுத்தாங்க இல்லையா, இது பதினைந்தாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் செய்யப்பட்டது. இதனுடைய வாசகம் என்ன அப்படின்னா, நமது சென்சஸ் நமது எதிர்காலம். இதை கேட்கலாமான்னு கேட்டால் கேட்க வாய்ப்பு இருக்கிறது. நமது சென்சஸ் நமது எதிர்காலம், ஜஸ்ட் என்னன்னு பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இந்த ஆண்டுகள்லாம் முக்கியம், திரும்ப ரிப்பீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்தியாவுடைய மக்கள் தொகையின் வளர்ச்சி போக்குகள். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் மக்கள் தொகை வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளில் மக்கள் தொகை வளர்ச்சி அப்படிங்கிறது நான்கு மடங்காக அதிகரிச்சிருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பண்ணியிருப்பாங்க இல்லையா, அப்போ மக்கள் தொகை என்பது இருபத்தி மூன்று கோடி. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி பார்த்தோம்னா நூற்றி இருபத்தி ஓரு கோடி மக்கள் இருக்கிறாங்க. இந்தியாவுடைய மக்கள் தொகை வளர்ச்சி வீதத்தை நான்கு ஸ்டேஜாக நம்ம பிரித்து பார்க்கலாம். அதாவது இந்த நூற்று ஆண்டுகளை நான்கு ஸ்டேஜாக நம்ம பிரித்து பார்க்கலாம். முதல் ஸ்டேஜ் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இருபது ஆண்டுகள் வந்து முதல் ஸ்டேஜ். ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள். மூன்றாவது ஸ்டேஜ் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரைக்கும், இதுவும் ஒரு முப்பது ஆண்டுகள். நான்காவது ஸ்டேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும், இங்கேயும் முப்பது ஆண்டுகள். இப்படி நான்கு ஸ்டேஜ்களாக மக்கள் தொகையுடைய வளர்ச்சியை பிரித்து நம்ம பார்க்கலாம். சரி, இதில் முக்கியமானதை மட்டும் பார்ப்போம். ஸ்டேஜ் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த காலத்தை மக்கள் தொகை தேக்க நிலை காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் தொகை தேக்க நிலை காலம். அது என்ன Kumar தேக்க நிலை காலம் அப்படின்னா, பாப்புலேஷன் வந்து வளரலை, அதாவது அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸில் போயிருச்சு, மைனஸ் ஜீரோ புள்ளி மூன்று ஒன்று சதவிகிதம். இது முக்கியங்க. இந்திய வரலாறுலேயே ஒரே ஒரு டைம் மட்டும்தான் மைனஸில் போயிருக்கு. எப்போ போயிருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போயிருக்கு. இந்த ஆண்டை பெரும் பிரிவினை ஆண்டு அல்லது பெரும் பிளவு ஆண்டுன்னு சொல்லுவாங்க. இதை TNPSC யில் டைரெக்டாகவே கேட்பாங்க, பெரும் பிளவு ஆண்டு எதுன்னு கேட்பாங்க. எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று தான் பெரும் பிளவு ஆண்டு. ஏன்னா பாப்புலேஷன் மைனஸில் போச்சு. என்ன காரணம்னா அப்போ வந்து பஞ்சம் வந்தது, இன்ஃப்ளூயன்ஸா, காலரா போன்ற நோய்கள்லாம் அதிகமாக பரவுச்சு. ஸோ அதனால் பாப்புலேஷன் மைனஸில் போச்சு. இது ஸ்டேஜ் ஒன்று. அடுத்து ஸ்டேஜ் டூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள். இதை வந்து மக்கள் தொகை வளர்ச்சி காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாப்புலேஷன் அதிகமாகுது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாப்புலேஷன் கம்மியாச்சா, அடுத்து முப்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்றில் கணக்கெடுக்கும் பொழுது பாப்புலேஷன் அதிகமாகிட்டே வருது. இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பாப்புலேஷன் திரும்ப கம்மியாகுது.
ஒன்று புள்ளி முப்பத்தி மூன்று சதவீதமாக இருந்தது ஒன்று புள்ளி இருபத்தைந்து சதவீதமாக பாப்புலேஷன் குறைய ஆரம்பிக்குது. ஸோ என்ன காரணம் அப்படின்னா, அப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கப்பட்டது. ஸோ நிறைய பேர் இங்கிருந்து அங்கே இடம் மாறிட்டாங்க. ஸோ அந்த ஒரு கணக்கடிப்படையில் பார்க்கும்போது இதை சிறு பிளவு ஆண்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை மட்டும் கவனிங்க, சரிங்களா? பர்சன்டேஜ்லாம் தேவையில்ல, பட் ஆண்டு முக்கியம். சிறு பிளவு ஆண்டு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இது ரெண்டாவது ஸ்டேஜ். அடுத்து மூணாவது ஸ்டேஜுக்குள்ளே என்டர் ஆகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரைக்கும் இங்கேயும் ஒரு முப்பது ஆண்டுகள் இருக்கிறது வந்து மூணாவது ஸ்டேஜ். மக்கள் தொகை விரைவான உயர் வளர்ச்சி காலம். விரைவான உயர் வளர்ச்சி நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் பாப்புலேஷன் லைட்டாக குறைஞ்சது இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று சென்சஸில் பார்க்கும்போது ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஆறு பர்சன்டேஜ் அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் இருக்குது. சடனாக டப்புன்னு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ இதை மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டுன்னு சொல்கிறாங்க. நல்லா பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று என்பது மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தான் உச்சபட்ச அளவாக மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் இருந்ததுங்க. ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதம் இருந்திருக்கு. ஸோ இதுதான் ரொம்ப ஹைலைட்டு. இதை விட அதிகமாக எப்பயுமே போகல. ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நடந்துச்சு. அதுக்கு பின்னாடி என்ன பண்ணாங்கன்னா பாப்புலேஷனை அரசாங்கம் குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய ஸ்கீம்ஸை போட்டு பாப்புலேஷனை கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உச்சபட்ச அளவு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தான். அடுத்து நம்ம நாலாவது ஸ்டேஜுக்குள்ளே போகிறோம். நாலாவது ஸ்டேஜ் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும். இது என்ன ஸ்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைவதற்கான அறிகுறிகள் கொண்ட மக்கள் தொகை அதிகரிப்பு காலம். அதாவது குறையிறதுக்கான அறிகுறி தென்படுது, ஆனாலும் பாப்புலேஷன் அதிகமாகுது. சரி, இந்த நான்காவது ஸ்டேஜில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்று அப்படிங்கிறது ஒரு பில்லியன் ஆண்டு. அதாவது மக்கள் தொகை நூறு கோடியை தாண்டுது. எப்போது? ரெண்டாயிரத்தி ஒன்றில். ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படிங்கிறத மக்கள் தொகை மாறுதல் ஆண்டுன்னு சொல்கிறாங்க. மக்கள் தொகை மாறுதல் ஆண்டுன்னா என்ன? அதாவது இளைஞர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது, இளைஞர்கள் அதிகமாக உருவாகிறாங்க. ஸோ இதான் வந்து மக்கள் தொகை மாறுதல் ஆண்டுன்னு சொல்கிறாங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டியது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுனா பெரும் பிளவாண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று சிறு பிளவாண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மக்கள் தொகை வெடிப்பாண்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை மாறுதல் ஆண்டு. இந்த ஆண்டுகளை மட்டும் பார்த்துக்கோங்க, டைரெக்டாகவே எக்ஸாமில் கொஷின் வரும். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு செஞ்சாங்க இல்லையா, அதில் நமக்கு என்ன டேட்டா கிடச்சிது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கேட்டகரியாக பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது பிறப்பு விகிதம், பர்த் ரேட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை நம்ம ஒரு கம்பேரிசனாக பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பதாக இருந்திருக்கு, ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருபத்தைந்து புள்ளி நான்கு சதவீதமாக இருந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதினாறில் இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு சதவீதமாக இருந்திருக்கு. இந்த டேட்டா வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது?
அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறில், அதாவது பதினொன்று சென்சஸ் எடுத்துகிட்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு டேட்டா கொடுத்தாங்க. அந்த டேட்டா படி பார்க்கும்போது பர்த் ரேட் என்பது ரொம்ப கம்மியாகிட்டே வருது. இந்த பர்த் ரேட்டை நம்ம ரெண்டு விதமாக பிரித்து பார்க்கலாம். முதல் டைப் வந்து ஆண்டுக்கு எப்படி அதிகரிக்குது, இரண்டாவது டைப் வந்து பத்தாண்டுக்கு ஒரு முறை எப்படி அதிகரிக்குது, இதை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது ஆண்டுக்கு எப்படி அதிகரிக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் எந்தெந்த ஸ்டேட்டில் எப்படி பாப்புலேஷன் குரோத் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறத கணக்கு போட்டு பார்க்கும்போது அதிகமாகிற ஸ்டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் இருபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவிகிதம் குரோத் ஆகிட்டே இருக்குது. அதாவது பிறப்பு விகிதம் அதிகமாக இருக்கிற மாநிலம், அதாவது எத்தனை ஆண்டுகளில் ஒரு ஆண்டு கணக்கு அடிப்படையில் பார்க்கும்போது உத்தரப்பிரதேசம். குறைவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா பதினாலு புள்ளி ஏழு சதவீதம் தான் இருக்குது. இது ஆண்டுக்கு. அடுத்து அதே வந்து பத்தாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னு கால்குலேஷன் பண்ணி பார்க்கும்போது பாப்புலேஷன் எங்கே அதிகமாக இருக்குது, பர்த் ரேட் எங்கே அதிகமாக இருக்குன்னா பீகாரில் தான் இருக்குது. பத்தாண்டுன்னு பார்த்தோம்னா பீகார், ஓராண்டுன்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம். குறைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா தான். சரிங்களா? அடுத்தது ஒரு பாயிண்ட்டை கவனிங்க, பிமரு மாநிலங்கள் அப்படின்னு இருக்குதுங்க. நாலு ஸ்டேட்டு சேர்ந்தது தான் பிமரு மாநிலங்கள். எந்தெந்த ஸ்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகார், இதை பிஐன்னு சொல்லுவாங்க, மத்திய பிரதேசம் எம்ஏ, ராஜஸ்தான் ஆர், உத்தரப்பிரதேசம் you. இந்த நான்கும் சேர்ந்தது தான், இந்த நான்கு எழுத்தும் சேர்ந்தது தான் வந்து பிமாரு ஸ்டேட்னு சொல்லுவாங்க. இந்த நான்கு மாநிலங்கள்லையும் பாப்புலேஷன் ரொம்ப ரொம்பவே அதிகமாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம பர்த் ரேட்டு பார்த்துட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டெத் ரேட்டு. ஒரு கம்பேரிசனை பாருங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இருபத்தி ஏழு புள்ளி நான்கு சதவீதமாக இருந்திருக்கு டெத் ரேட்டு, அதிகமாக இருந்திருக்கு, நிறைய பேர் இறந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் எட்டு புள்ளி நான்கு சதவீதம், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஏழு புள்ளி ஒன்று ஒன்று சதவீதம். அதாவது டெத் ரேட்டை அரசாங்கம் கட்டுப்படுத்தியிருக்காங்க. ஏராளமான மெடிக்கல் ஸ்பெசிலிட்டி நமக்கு கிடைக்கிது. அரசாங்கம் நிறைய மருத்துவமனை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம். ஸோ டெத் ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த இறப்பு விகிதத்தை வச்சு பார்க்கும்போது அதிகமாக எந்த மாநிலத்தில் இறப்பு விகிதம் இருக்குதுன்னா ஒடிசாவில் இருக்குதுங்க. குறைவாக எங்கே இருக்குதுன்னா மேற்கு வங்காளத்தில் தான் இருக்குது. அதிகமான இறப்பு நடக்கிறது ஒரிசா, குறைவான இறப்பு நடக்கிறது மேற்கு வங்காளம். அடுத்து ஒரு பாயிண்டை கவனிங்க. அதாவது இறப்பு விகிதம் அப்படின்னா இன்னும் ரெண்டு இருக்குது. அதாவது குழந்தை இறப்பு விகிதம், மகப்பேறு இறப்பு விகிதம் அப்படின்ட்டு ரெண்டு இருக்குதுங்க. குழந்தை இறப்பு விகிதம் அப்படிங்கிறத ஐஎம்ஆர் சொல்லுவாங்க, மகப்பேறு இறப்பு விகிதம் அப்படிங்கிறத எம்எம்ஆர்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தை இறப்பு விகிதம் அப்படின்னா இப்போ ஆயிரம் குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தையில ஓராண்டுக்குள்ளே எத்தனை குழந்தை இறக்குது அப்படிங்கிறது தான் குழந்தை இறப்பு விகிதம். நிதி ஆயோக் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க. அதில் நம்ம பார்க்கும்போது இந்தியாவுடைய குழந்தை இறப்பு விகிதம் எப்படி இருக்குதுன்னா முப்பத்தி நாலாக இருக்குது. அதாவது ஆயிரம் குழந்தைகளில் முப்பத்தி நாலு குழந்தைகள் இறந்து போயிடுறாங்களாம். இதில் கம்மியான ஸ்டேட் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா தான். கேரளாவில் தான் ரொம்ப குறைவான இறப்பு விகிதம் இருக்குது. இது வந்து குழந்தை இறப்பு விகிதம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மகப்பேறு இறப்பு விகிதம். மகப்பேறு இறப்பு விகிதம் அப்படிங்கிறது ஒரு லட்சம் கர்ப்பிணி பெண்களில் குழந்தை பிறப்பின் போது எத்தனை பேர் இறக்குறாங்க அப்படிங்கிறதா மகப்பேறு இறப்பு விகிதம். நிதி ஆயோக் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு டேட்டா கொடுத்தாங்க. அந்த டேட்டா வச்சு பார்க்கும்போது இந்தியாவில் ஒரு லட்சம் பேரில் நூற்றி ஐம்பத்தொம்போது பேர் இறக்குறாங்களாம். இதில் கம்மி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் தான் இருக்குதுங்க. கேரளாவில் அறுபத்தி ஒரு பேர் தான் இறக்குறாங்களாம் ஒரு டேட்டா படி பார்க்கும்போது, ரெண்டாயிரத்தி பதினாறு டேட்டா படி பார்க்கும்போது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மக்கள் தொகை. மக்கள் தொகைனா ஒரு ஸ்டேட்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது தான் மக்கள் தொகை. ஒரு இடத்துல எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது தான் மக்கள் தொகை. மக்கள் தொகையில் அதிகமாக இருக்கிற ஸ்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் நூற்றி தொண்ணூத்தொம்பது புள்ளி ஐந்து மில்லியன், அதாவது கோடி கணக்கில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதரை கோடிங்க, பத்தொம்பது புள்ளி அஞ்சு கோடி மக்கள் உத்தரப்பிரதேசத்தில் இருக்காங்க. அடுத்ததாக ரெண்டாவதாக மகாராஷ்டிராவில் பதினோரு கோடி பேர் இருக்காங்க. அதிகமாக இருக்கிறது உத்தரப்பிரதேசமும் மகாராஷ்டிராவும். குறைவாக இருக்கிற ஸ்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கிம். சிக்கிமில் ஜீரோ புள்ளி அறுபத்தோரு மில்லியன் தான் இங்கே இருக்காங்களாம். அதுவே யூனியன் பிரதேசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் தொகை எங்கே இருக்குதுன்னா டெல்லியில் தான் இருக்குது. நிறைய மக்கள் இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மக்கள் தொகை அடர்த்தி. மக்கள் தொகை அடர்த்தினா ஒரு சதுர கிலோமீட்டரில் எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஆவரேஜாக சொல்கிறது தான் மக்கள் தொகை அடர்த்தி. இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ஒரு ஃபார்முலா இருக்குதுங்க. அதாவது ஒரு இடத்துடைய மொத்த மக்கள் தொகையை எடுத்துக்கிறோம். அந்த மக்கள் தொகையை மேலே வச்சுக்கிட்டு அதுக்கு கீழே அந்த நிலப்பரப்பை போட்டு வகுத்தோம்னா நமக்கு மக்கள் தொகை அடர்த்தி கிடைக்கும். இந்த ஃபார்முலா முக்கியங்க. TNPSC யில் அதை கேட்டிருக்காங்க. இந்த ஃபார்முலா தான் முக்கியம். நம்ம என்ன தான் டேட்டாவை படித்தாலும் நம்ம இதை மறந்துடுவோம், சரிங்களா? இந்த ஃபார்முலா தான் முக்கியம். மேலே மக்கள் தொகை வரணும், கீழே நிலப்பரப்பு வரணும். இப்படி போட்டு வகுத்து பார்த்தோம்னா மக்கள் தொகை அடர்த்தி நமக்கு கிடைக்கும். இந்தியாவுடைய மக்கள் தொகை அடர்த்தியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஒரு சதுர கிலோமீட்டரில் நூற்றி பதினேழு பேர் இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் முந்நூற்றி இருபத்தைந்து பேர் இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. பாருங்களேன், மக்கள் தொகை அடர்த்தி அதிகமாயிட்டே போகுது. இதை ஸ்டேட் வைஸ் பார்க்கும்போது அதிகமான மக்கள் அடர்த்தி எங்கே இருக்குது அப்படின்னா பீகாரில் இருக்குதுங்க. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பேர் இருக்காங்களாம். ஒரு சதுர கிலோமீட்டரில் ஆவரேஜாக ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பேர் இருக்காங்களாம். குறைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம் தான். ஒரு சதுர கிலோமீட்டருக்கு வெறும் பதினேழு பேர் தான் இருக்காங்களாம். இது வந்து ஸ்டேட்டு. யூனியன் பிரதேசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறது டெல்லி. டெல்லி ரொம்ப பாப்புலேஷன் அதிகம், உங்களுக்கே தெரியும். ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு பேர் இருக்காங்களாம் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு. குறைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் நாற்பத்தி ஆறு பேர் இருக்காங்களாம். இது வந்து மக்கள் தொகை அடர்த்தி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாலின விகிதம். பாலின விகிதம் அப்படின்னா ஆயிரம் ஆண்கள் இருக்காங்கன்னா ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பாலின விகிதம். இந்த பாலின விகிதத்தை பாருங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு பெண்கள் இருந்திருக்காங்க. ஆயிரம் பேருக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு பெண்கள் இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாக குறைஞ்சிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தொள்ளாயிரத்தி நாற்பதாக அதிகரிச்சிருக்கு. இப்போ இருக்கிற டேட்டா மட்டும் பார்த்துக்கோங்க, தொள்ளாயிரத்தி நாற்பது பெண்கள் இருக்காங்க. இதை ஸ்டேட் வைஸ் பார்க்கும்பொழுது அதிகமான பாலின வீதம் எங்கே இருக்குன்னா கேரளாவில் இருக்குதுங்க. ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி எண்பத்தி நாலு பெண்கள் இருக்காங்களாம். பெண்கள் கூடுதலாகவே எண்பத்தி நாலு பேர் இருக்காங்க.
அடுத்து யூனியன் பிரதேசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி முப்பத்தெட்டு பெண்கள் இருக்காங்களாம். அதுவே ஸ்டேட் வைஸ் கம்மியாக பார்க்கும்போது ஹரியானா ஆயிரம் ஆண்களுக்கு எட்நூற்றி எழுபத்தி ஏழு பெண்கள் தான் இருக்காங்களாம். யூனியன் பிரதேசம் அப்படின்னா அதிகமாக இருக்கிறது புதுச்சேரி பார்த்துட்டோம், குறைவாக இருக்கிறது டையூ அண்ட் டாமன் ஆறுநூற்றி பதினெட்டு பேர் தான் இருக்காங்களாம். ஸோ இது வந்து பாலின விகிதம். இந்த பாலின விகிதத்தை பார்க்கும்போது கூடுதலாக ஒரு பாயிண்டையும் பார்க்கணும். குழந்தை பாலின விகிதம்னு இருக்குது. அதாவது பாலின விகிதம் என்பது வயது வந்தவரில் நம்ம கம்பேர் பண்ணோம், ஆயிரம் ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இருக்காங்கன்ட்டு. குழந்தை பாலின விகிதம்னா ஆயிரம் ஆண் பசங்களுக்கு எத்தனை பெண் குழந்தைகள் இருக்குது அப்படிங்கிறத கணக்கு போட்டு பார்க்குறது. இதுதான் குழந்தை பாலின விகிதம். இதில் அதிகமாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டேட் தான் அதிகமாக இருக்குது. தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்குது. ஆயிரம் ஆண் குழந்தைகளுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்து பெண் குழந்தைகள் இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வாழ்நாள் எதிர்பார்ப்பு. அதாவது ஒருத்தர் பிறக்கிறாருன்னா இவர் இத்தனை வயசு வரைக்கும் இருப்பாருப்பா அப்ராக்சிமேட்டாக அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதுதான் வாழ்நாள் எதிர்பார்ப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் நமக்கு என்ன டேட்டா கிடச்சதுன்னா இருபத்தி மூன்று ஆண்டுகள் ஒருத்தர் உயிர் வாழ்ந்தாவே பெருசுன்னு தோணுச்சு அப்போது. அப்போ அந்தளவுக்கு பஞ்சம், நோய் தாக்கம், மருத்துவ வசதி எதுவுமே இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமாயிருச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி அறுபத்தி மூன்றரை ஆண்டுகள், அறுபத்தி மூன்று புள்ளி ஐந்து ஆண்டுகள் ஒருத்தர் உயிர் வாழ்வார் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வயது கலவை. அதாவது நூற்றி இருபத்தி ஒரு கோடி பேரில் வயது அடிப்படையில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கன்னு பார்க்குறது. பாஞ்சு வயசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதரை சதவீதம் பேர் இருக்காங்க. அதாவது முப்பது சதவீதம் பேர்னு வச்சுக்கோங்களேன், பாஞ்சு வயசுக்குள்ளே இருக்காங்க. அறுபது வயசுக்கு மேலேங்கிறவங்க எட்டு சதவீதம் பேர் இருக்காங்க. அப்போ முதியவர்கள் கம்மியாக இருக்காங்க, இளைஞர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. பதினைந்து டு அறுபது வயதுக்குட்பட்டவர்கள் அறுபத்தி ரெண்டரை சதவீதம் பேர் இருக்காங்க. ஸோ இந்தியா வந்து ஒரு நல்ல லெவலில் இருக்கிற நாடு அப்படின்னு சொல்லிக்கலாம். இறுதியாக நம்ம பார்க்க போகிறது அரசாங்கத்துடைய முயற்சிகள். பாப்புலேஷன் இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது. ஸோ இதை கட்டுப்படுத்த அரசாங்கம் என்னென்ன ஸ்டெப் எடுத்தாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். இதை ஒரு கம்பேரிசனாக சொல்கிறேன் பாருங்களேன். அதாவது உலகத்துடைய நிலப்பரப்பு நூறு சதவீதம் அப்படின்னு வச்சுட்டா அதில் இந்தியாவுடைய பங்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு புள்ளி நான்கு சதவீதம் தான். அதாவது நூறு சதவீத நிலத்தில் ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் தான் இந்தியா கிட்ட இருக்குது. ஆனால் உலகத்துடைய பாப்புலேஷன் நூறு சதவீதம் வச்சுட்டோன்னா இதில் பதினேழரை சதவீத மக்கள் எங்கே இருக்காங்க? இந்தியாவில் தான் இருக்காங்களாம். அதாவது நிலத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது கம்மியாக தான் இருக்குது, ஆனால் பாப்புலேஷன் அடிப்படையில் பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு மிகப்பெரிய தலைவலி. இதை சுருக்கமாக சொல்லணுன்னா உலகத்தில் ஆறில் ஒருத்தர் இந்தியரான். ஸோ இப்படி நிறைய பாப்புலேஷன் அதிகமாகிட்டே போனால் அது இந்தியாவுடைய பொருளாதாரத்துக்கும் பிரச்சனை தான், இந்தியாவுக்கே பிரச்சனை தான். ஸோ அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, நிறைய திட்டங்களை கொண்டு வர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் உலகத்திலேயே முதன்முறையாக குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இந்த குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை குடும்ப நலத்திட்டம் அப்படின்னு மாற்றிட்டாங்க.
அடுத்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்காக மக்கள் தொகை கொள்கையை கொண்டு வந்தாங்க. ரெண்டு கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஏப்ரல் பதினாறாம் தேதி முதல் தேசிய மக்கள் தொகை கொள்கை கொண்டு வரப்பட்டது. திரும்ப ரெண்டாயிரத்தில் கொண்டு வந்திருக்காங்க தேசிய மக்கள் தொகை கொள்கை கொண்டு வரப்பட்டது. எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, எம் எஸ் சுவாமிநாதன் அவர் தலைமையில் ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழுவுடைய பரிந்துரை அடிப்படையில் தேசிய மக்கள் தொகை கொள்கை ரெண்டாயிரத்தில் கொண்டு வரப்பட்டது. இது தவிர்த்து சுகாதார கொள்கையும் கொண்டு வந்திருக்காங்க. முதல் சுகாதார கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் கொண்டு வரப்பட்டது. ரெண்டாவது சுகாதார கொள்கை ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொண்டு வந்தாங்க. மூன்றாவது சுகாதார கொள்கை ரெண்டாயிரத்தி பதினேழில் கொண்டு வந்தாங்க. இப்படி அரசாங்கம் நிறைய ஸ்டெப் எடுத்திருக்காங்க. அதனால தான் இப்போ பாப்புலேஷன் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்தியாவுடைய மக்கள் தொகையை பற்றி நம்ம பார்த்தோம். இந்தியாவுடைய மக்கள் தொகையை மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை போக்கை நம்ம இன்னும் பார்க்கல. அதை செப்பரேட்டாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோவை ரெடி பண்ண உடனே வீடியோவுடைய எண்டு ஸ்க்ரீனில் நான் வச்சிடுறேன். ஃபியூச்சரில் இந்த வீடியோவை பார்க்குறவங்க எண்டு ஸ்க்ரீனில் டச் பண்ணாவே போதும், தமிழ்நாட்டின் மக்கள் தொகை போக்குகளை நம்ம பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் போட்டிருக்கோம், ஏகப்பட்ட வீடியோக்களை போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் நான் லிங்காக கொடுக்குறேன். யூனிட் வைஸ் கொடுக்குறேன். நீங்கள் எந்த யூனிட்டை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்களோ கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. ஒவ்வொரு முறையும் கேட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. சரி, கேட்குறது என்னுடைய உரிமை, லைக் போடுறதும் போடாததும் உங்களுடைய க உரிமை. சரி, ஓகே, வீடியோ நல்லா இருந்தால் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.